இத்தனை பேர் இருக்காங்க, யாருக்காச்சும் அந்த தம்பியை காப்பாத்தணும்னு தோணுச்சா? நம்ம காப்பாத்தணும். தம்பி சுபாஷே, மேல வாப்பா. தம்பி, நீ பேசுறது எனக்கு எதுவும் கேட்கலப்பா, நல்லா சத்தமா சொல்லு. தம்பி சுபாஷே, மேல வாப்பா, ஆண்டி அடிக்க மாட்டேன்.
சுபாஷ மேல தூக்கிட்டாங்கன்னு கூட தெரியாம இவங்க பாண்டு பேசிட்டு இருக்காங்க. ஐயோ,
ஒருவேளை அந்த குழியில கூப்பிட்டா கேக்குமோ? சுபாஷே,
அத்தை, சுபாஷ எப்பயோ தூக்கிட்டாங்க அத்தை.
என்னம்மா சொல்ற, தூக்கிட்டாங்களா?
ஆமா அத்தை, வாங்க.
உண்டான காயமெங்கு தன்னாலே மாறி போன மாயம் என்ன பொன்மானே.